பாய், பொதுவா தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது, நிறைய தானங்கள் கொடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? நீங்க கூட ஒரு பதிவுல தானம் கொடுத்தா கர்மா கரையும் அப்படின்லாம் சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பாக
இந்த தானத்தின் சிறப்புகள் என்ன? எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தானமா கொடுத்தா நல்லது?
சரி, இதெல்லாம் இருக்குமா, அந்த போய் அந்த உணவு இருக்குது வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லணும். அது போய் ஒரு எறும்பு போய் எப்படி எப்படி அட்டன் டைமுக்கு எல்லா எறும்புக்கும் தெரிய வருது?
ஆமா, சார சாரையா கூட்டம் கூட்டமா வந்துரும்.
சார சாரமாக கூட்டு கூட்டமாக வந்து எடுத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான வார்த்தை. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அல்லாஹ்வோட கிருபையால உங்களுக்கு சுமைன்ற விஷயமே பார்த்தீங்கன்னா எந்த பெருசாக வர பாதிப்பு கூட சிறுசாக போயிடும். வீட்டுக்கு ஒரு சொல்கிறேன், இந்த உணவுக்கு கொடுக்கணும், ஒரு ஆயிரம் ரூபாய் சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் உணவத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கம்பல்சரி வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், பொதுவா தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது, நிறைய தானங்கள் கொடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? நீங்க கூட ஒரு பதிவுல தானம் கொடுத்தா கர்மா கரையும் அப்படின்லாம் சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பாக
இந்த தானத்தின் சிறப்புகள் என்ன? எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தானமா கொடுத்தா நல்லது?
ரைட்டு. ஆக்சுவலி தானத்தில் ஒன்று கேட்டிருக்கீங்க, நான் இதுவரை அந்த வீடியோவில் சொன்னதில்லை. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து எங்கள் இஸ்லாத் ஆளுங்களை கூட வந்து பார்த்திங்கன்னா இந்து மக்களுக்கு இது நல்ல ஒரு யூஸான ஒரு இது. என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று தான்மா, பட் நம்ம ஆளுங்க தான் பிரிக்கிறது. ஸோ அதில் இந்து மக்கள் இது செய்வாங்க, அதனால் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இது நல்லா செட் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தானம் பண்ண சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை தானம் பண்ண சொல்லுவேன், அன்னதானம் பண்ணுங்கள், சப்பாத்தி வாங்கி கொடுங்க, டிஃபன் வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க. நிறைய தானத்தில் நிறைய தானம் இருக்குது. ஒரு ஏழை வீட்டு பொண்ணு கல்யாணம் கல்யாணத்துக்கு காசு கொடுக்குறது, ஒரு ஆசிரமத்துக்கு போய் உணவளிக்கிறது, இல்லை தாய் தந்தை இல்லாத ஒரு குழந்தை, ஐ மீன் பெட்ரோல் இல்லாமல் ஒரு குழந்தை எடுத்து வளர்க்குறதோ, இல்லை அந்த குழந்தை பராமரிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தானத்தில் சேரும். அன்னதானம். சில பேருக்கு வந்து கல்யாணத்துக்கு செலவுக்கு காசு கூட இல்லாத ஒரு பொண்ணுக்கு ஒரு தாலி வாங்கி கொடுக்குறது கூட ஒரு தாலி தானம் தான். ஸோ நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு விலையில் வரும், உங்களோட வசதி பொறுத்து இருக்குது. ஆனால் என்னால் எதுவுமே முடியாது பை, ஆனால் பட் என்னால் என் முடிஞ்ச அளவுக்கு என் சந்நிதி சந்நிதி என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அவங்களோட வர சந்நிதி நல்லா இருக்கணும். இதுக்கு எதனா ஒரு பரிகாரம் மாதிரி வீட்லேயே ஒன்று பண்ண முடியுமான்னு கேட்டால் இருக்குது. அது பரிகாரமான ஏற்றுக்கலாம், அது நீங்கள் ஒரு கடையமாக க கடமையாகவும் ஏற்றுக்கலாம், உங்களோட வேலை என்னோடய வேலைப்பா அப்படின்னு நினச்சிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆண் பண்ணுறது ஒரு விதம் அப்படின்னா முக்கியமாக வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பெண்ணு தான் லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. ஒரு எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு தான் வந்து மருமக தான் வீட்டுக்கு பர்க்கத்துன்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து தமிழில் வந்து லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா?
ஸோ அந்த மாதிரி ஒரு பெண்ணு கையில் காலையில் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சில பேர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து பாத் டீ காஃபி குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கோலோன் வாசலெல்லாம் அழகாக பெருக்கி இருக்கெல்லாம் முடிச்சுட்டு கோலோன்ற விஷயத்த ஒன்று போடுவாங்க. தெரியலமா உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
கம்பல்சரி போடுவாங்க.
ம்.
ஸோ அந்த கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கோலமா கோலமாக வந்து கடையில் வாங்கிட்டு வரதோ, பாக்கெட் வாங்கிட்டு வர்றதோ, இல்லை வீட்டாண்டி விற்றுட்டு வருவோம் கோலமாவு கோலமா அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறது ஒரு விதம். கோலமாவுக்கு அழகாக கலர் கலராக போடணும் அப்படின்னா கோலமாவில் தான் போட்டாகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அந்த கோலமாவுன்ற விஷயத்தையே வந்து நீங்கள் ஒரு தானமாக பயன்படுத்தலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அழகாக பச்சை அரிசி, அரிசியில் வந்து பூங்கல் அரிசி பயன்படுத்தக்கூடாது. விலை அதிகமான அரிசியை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ரொம்ப விலை குறைவானது பச்சை அரிசின்ற ஒரு விஷயம். அதை வாங்கி உங்கள் ரொம்ப கூட அரைக்க வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கிலோ இல்லை மூணு கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டு நல்லா பவுட்ரு மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோலத்தை போடணும். நீங்கள் ஸ்டார் மாதிரி போகிறீங்களோ, புள்ளி வச்சு போகிறீங்களோ, சின்னதாக போகிறீங்களோ, பெருசாக போகிறீங்களோ, அது உங்களோட அவசியம். பட்டு கோலன்ற ஒரு விஷயத்த போடணும். அந்த கோலத்தை போடும்போது இதனால் என்ன தானம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வீடாகட்டும் அப்பார்ட்மெண்ட்டாகட்டும் எங்கே இருந்தாலும் வாசல்னாலே எறும்புகள் கம்பல்சரி வரும். அது மனுஷன் எப்படி தெரியுங்களா, ஒரு இடத்துல சாப்பாடு போடுறாங்கன்னா அந்த சாப்பாடு நம்ம மட்டும் இப்போ அன்னதானம் வாங்கி வந்துருவோம் தான் நினைப்பாங்க. ஆனால் எறும்பு பார்த்துருக்கீங்களா, ஒரு இடத்த போயிட்டு ஒரு ஒரு உணவை எடுத்துகிட்டு வந்துருச்சுன்னா அது போயிட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு எறும்பை சொல்லிட்டு வரும். அந்த எறும்பு பார்த்தீங்கன்னா போகும்போதே நீங்கள் நல்லா எறும்பு போகிறதுக்குன்னு வச்சு பாருங்கள், ஒரு எறும்பு ஒரு எறும்பு கிட்ட ஒரு நொடி பேசிட்டு போகிற மாதிரி இருக்கும். சீரியஸாகவே இதெல்லாம் இருக்குமா, அந்த போய் அந்த உணவு இருக்குது வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லணும். அது போய் ஒரு எறும்பு போய் எப்படி எப்படி அட்டன் டைமுக்கு எல்லா எறும்புக்கும் தெரிய வருது?
ஆமா, சார சாரையா கூட்டம் கூட்டமா வந்துரும்.
சார சாரமாக கூட்டு கூட்டமாக வந்து எடுத்துக்கிட்டு டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே போகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான வார்த்தை இது. ஸோ நீங்கள் அந்த பச்சரிசியை வந்து பவுடராக்கி அதில் நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா அது கம்பல்சரி ஒரு ஒரு நூறு எறும்பு, இரநூறு எறும்பு, ஆயிரம் எறும்பு சாப்பிடுதுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு டிஃபன் செஞ்சு சாப்பாடு செஞ்சு பார்சல் கட்டி ஒரு கோவிலுக்கோ இல்லை பள்ளிவாசலுக்கோ இல்லை தர்காக்கோ போய் கொடுத்து அவங்க சாப்பிட்டு எவ்வளோ வயிறு நிறைய உங்களுக்கு மனசார வாழ்த்துறாங்களோ அதுக்கு யூக்கலாக அந்த எறும்பு அந்த ஆயிரம் எறும்பு சாப்பிட்ற அந்த பச்சரிசியோட தானம் அது உங்களை வாழ்த்தும். இப்போ வீட்டில் இருக்க வச்சிருக்கிற பொருளை வந்து ஒரு எறும்பு சாப்பிட்றது யூஷுவல். ஆனால் அந்த ஒரு எறும்பு ஒரு ஜீவராசிக்கு நீங்கள் ஒரு வேலையாக போயிட்டு வாங்கின்னு வந்து ஒரு வேலையாக அரைச்சி அது நீங்கள் கோலமாகவும் போட்டுக்கிறீங்க, ப்ளஸ் அந்த எறும்பும் நீங்கள் சாப்பிட வைக்கிறீங்க பாருங்கள். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அல்லாஹ்வோட கிருபையால உங்களுக்கு சுமைன்ற விஷயமே பார்த்தீங்கன்னா எந்த பெருசாக வர பாதிப்பு கூட சிறுசாக போயிடும். வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி இந்த ஒரு கோல விஷயத்தில் ஒரு ஒரு எறும்புக்கு நீங்கள் உணவு அளிக்கும் போது இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா புண்ணியத்தில் சேரும், பாவத்தில் சேராது.
எதில் சேரும்? இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு எறும்பு வந்துடுறது, திருப்பி வார்த்தை கவனிச்சிங்க, எறும்பு வருது, நம்ம சாப்பிட்ற பொருள் எறும்பு வருது, தண்ணி ஊற்றுறோம், சக்கரையில் எறும்பு வருது, சாவடிச்சிடும், நம்மளை கடிக்குது, சாவடிக்கிறோம், இதெல்லாம் ஒரு விதம்.
புண்ணியம்தான்.
அதுக்கு நம்ம கையில் சாவணுன்ற விதி இருக்குது, சாவுது, அது வேறு. இப்போ நீங்கள் வைக்கிற சக்கரையில் எறும்பு வந்துடும், அரிசி டப்பாவில் எறும்பு வந்துடும், ஸ்வீட் வாங்கி வச்சா எறும்பு வந்துடும், நிறைய இடத்துல எறும்பு வந்துடும். அது நீங்கள் சாவடிக்கிறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க, இறந்து போயிடுது, அது நேச்சுரல். ஆனால் ஒரு எறும்புக்கு நீங்கள் உணவு இணைக்கணுன்ற எண்ணத்தோடு அந்த விஷயத்தை நீங்கள் ஆணித்தனமாக சொல்கிறேன், இந்த உணவுக்கு கொடுக்கணும், ஒரு ஆயிரம் எறும்பு சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் உணவத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கம்பல்சரி வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. உங்களோட சுமை வந்து கோடி கோடியாக வந்து லட்ச லட்சமாக கொட்ட போகிறது கிடையாது. கொஞ்சத்துக்கு கொஞ்சம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக நடக்கிற விஷயம் கூட பார்த்தீங்கன்னா சிறுசாகவே முடிஞ்சிடும், கஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்கும். இன்ஷால்லா பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது இது ஒரு விஷயம், ஸோ செஞ்சு பார்க்கலாம். இப்போது அதில் முக்கியமான இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். என்னென்னு சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி, ரவை, சர்க்கரை இந்த மூணு விஷயத்த பவுட்ரு ஆக்கிட்டு ஒரு மீடியம் சைஸில் பவுட்ரு ஆக்கிட்டு இதை வந்து நீங்கள் கோலமாக போடணுன்ற அவசியம் கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வீடு இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருப்பாங்க, அந்த மாதிரி அவங்க கோலம்லாம் போட முடியாதுன்றவங்க என்ன பண்ணலாம், சர்க்கரை, பச்சரிசி, ஸோ இந்த மூணு விஷயத்தையும் வந்து வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு ஒரு நாளைக்கு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது ஆஃபீஸ்க்கோ வேலைக்கோ கோயிலுக்கோ எங்கேயும் கிளம்புறீங்கன்னா சும்மா ஒரு பிடி எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு இறங்கி வெளியில் போய்கிட்டு எங்கன்னா ஒரு செவுத்து ஓரமாக, எப்படி அப்பார்ட்மெண்ட்டில் கூட இருங்க, கேட்டு ஓரமாக இல்லை செவுத்து ஓரமாக நீங்கள் வச்சிருக்காங்க, வச்சுட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி போயிடுங்க. திருப்பி அடுத்த நாள் அதே மாதிரி வைக்க போங்க, அந்த இடத்துல ஒரு பருக்க கூட இருக்காது. ஏன்னா நீங்கள் வைக்கும்போது அந்த இடத்துல எறும்பு இருக்காது, ஆனால் வச்சதுக்கு அப்புறம் அரை மணி நேரத்தில் அங்கே எறும்பு இருக்கும். அதுதான் எறும்போட தன்மை. இது வந்து பார்த்திங்கன்னா கோலமாக மாவாக போட்டு உணவு உணவு எரிக்கிறது ஒரு விஷயம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா கிறிஸ்தவரும் பண்ணலாம், இஸ்லாத்தாளங்களும் பண்ணிக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா அதான் சொல்கிறேன், தானம் கொடுக்குற மாதிரி ஜீவராசிக்கு, அதுவும் அந்த சிறிய ஜீவராசிக்கு உணவு இருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய சுவாரஸ்யம். இது நிறைய நிறைய வீடியோ நான் சொன்னதில்லை, இதை பண்ணி பார்க்க சொல்லுங்கள், செய்யட்டும். மக்களோட ரிசல்ட்டு அதிகபட்சம் ஒரு மூணு நாலு மாதத்தில் அவங்களுக்கே பெரிய பெரிய கஷ்டம் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லைம்மா நல்லாவே கம்மியாகும். ஸோ ரொம்ப விலை கம்மியான விஷயம். பச்சரிசி, ரவை, சர்க்கரை மூணுமே செஞ்சு வச்சுட்டு ஒரு அஞ்சு கிலோ ஒரு கிலோ அரைச்சி வச்சுட்டு ஒரு பிடி, ஒரு பாக்கெட்டோ ஒரு பையோ ஒரு கவர்லாம் வேணாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மக்க நான் மக்களுக்கு சொல்கிறேன், ஒரு பரிகாரம் நான் இவ்வளோ பரிகாரம் சொல்கிறேன்னா ஒரு மாதம் பண்ணிவிட்டு ரிசல்ட் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு நாள் ரிசல்ட் பார்க்கக்கூடாது. இதை நீ கடமையாக செய்யணும், இதனோட ஒரு வேலையாக செய்யணும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள், இதுவே உங்கள் நன்மை அதிகமாக கூடும். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு பண்ணட்டும், பார்ப்போம்.
சிறப்பு பாய், ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்திருக்கீங்க. இதுவரைக்கும் அதிக பேருக்கு தெரியாத ஒரு தகவலா இருக்கும் எறும்புக்கு உணவளிப்பது, இதுவும் ஒரு அன்னதானத்துல சேரும் அப்படின்னு. நல்ல தகவல் பாய், நன்றி.
நன்றிம்மா.